அடுத்த காலுக்கு மேலே ஆடை அணியக்கூடாது என்று அதி சாதாரணத்தோடு இருக்கின்றதா சில பேர் அணியலாம் என்று சொல்கிறார்களே அப்படின்னு சொல்லி கரண்டை காலுக்கு மேல் ஆடை அணிய வேண்டும் கரண்டை காலுக்கு கீழே ஆடை அணியக்கூடாது என்பது பெருமானா செல்லல்லாக வளைவு செல்லும் அவர்களுடைய உறுதியான உத்தரவு எந்த அளவுக்கு பெருமானா செல்லல்லா சொல்றாங்க சகி முஸ்லீம் அதிசயம் இருக்குது கரண்டை காலுக்கு கீழே இறங்கக்கூடிய ஆடைகள் நரகத்தினுடைய ஆடைகள் நாங்க கரண்டைக்கு கீழே ஒரு ஆடை இறங்கினால் அது நரகத்தின் ஆடை அப்படின்னாங்க இன்னொரு அதிசயம் சொன்னாங்க இன்னொரு மூன்று மனிதர்களை அல்லா எடுத்து பார்க்க மாட்டான் மறுமையிலே மூன்று மனிதர்களை அல்லா மறுமையிலே ஏறெடுத்து பார்க்க மாட்டான் அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான் அவர்களை மன்னிக்க மாட்டான் அதில் ஒருத்தர் யார் என்றால் தன்னுடைய ஆடையை கரண்டைக்கு கீழாக தொங்க விட்டவர் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க நீங்கள் பெருமை அடிப்பவர்களை போன்ற ஆடைகளை தரையில் இழுத்து கொண்டு செல்லாதீர்கள் நபி சொல்றாங்க அப்ப இந்த ஹதீஸ்களை எல்லாம் இப்ப பார்க்கும்போது கரண்டைக்கு கீழே ஆடை இறங்கவே கூடாது என்று சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு கரண்டைக்கு கீழே ஆடை இறங்கவே கூடாது என்றால் கரண்டைக்கு கீழே இறங்கி ஆடை நரகத்தினுடைய ஆடைங்கறாங்க அதே மாதிரி பெருமை அடிப்பவர்களை போன்ற ஆடைகளை இழுத்து கொண்டு வராதீர்கள் அப்படிங்கிறாங்க அப்ப இதனால இந்த அதிசகளை எல்லாம் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது உலகத்திலுள்ள எல்லா உம்மத்தும் எல்லா அறிஞர்களும் ஒட்டுமொத்தமாக சொல்றாங்க கரண்டைக்கு பேண்டாக இருந்தாலும் சிறுவாளாக இருந்தாலும் லுங்கியாக இருந்தாலும் அபாவாக இருந்தாலும் இருந்தாலும் எந்த ஆடையாக இருந்தாலும் ஆண்களுக்கு கரண்டைக்கு கீழே ஆடை இறங்குவதை பெருமான வன்மையான ஹராமாக்கி விட்டார்கள் இறங்குவது நரகத்தினுடைய ஆடை என்று சொன்னார்கள் அது இறங்குவது பெருமை பெருமி அடிப்பவருடைய அடையாளம் என்று சொன்னார்கள் அப்படி பெருமை அடிப்பவருடைய அடையாளமா இருக்கிறதுனால தான் எல்லாம் மறுமையில அவங்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க பரிசுத்தளவுக்கு நிமிஷமாக கண்டிப்பாக

அப்போ நமிசலாசன் பதில் சொல்றாங்க கீழே ஆடை இறங்கலாம் இறங்க கூடாதுன்னு பதில் சொல்லல நான் எவ்வளவு இருப்ப எரிக்கிறதனால என்னோட ஆடை கரண்ட்டு கீழே இறங்குறது யார சொல்லுதா அப்படிங்கும்போது லெஸ்தமினல் கோயலா நீங்கள் பெருமை அடிப்பவர் அல்லவே அப்படிங்கிறாங்க நெவிசலா அவக்கிரதியான பார்த்து லெஸ்தமினல் கோயலா நீங்கள் பெருமை அடிப்பவர் அல்லவே அப்படிங்கிறாங்க இந்த அதிச வச்சுக்கிட்டு இது சாதாரண பாமர மனுஷனுக்கும் இந்த ஹதீஸ்ல என்ன விளங்குது

நீங்கள் பெருமை அடிப்பவர் நீங்கள் அப்படின்னு சொன்னது நட்பு அவர்களுக்கு இருந்த நெருக்கமான உறவு அவருடைய முழு குணங்களையும் அறிந்து விளைவு அபுபக்க ரஜித்த தனி மனிதனுக்கு மட்டும் சொன்னாங்க நீங்கள் பெருமை அடிப்பவர் இல்லை அதனால் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டது அப்ப இந்த அனுமதி அபுமக்கறதை இல்லாதாலும் அவர்கள் என்ற தனி மனிதனுக்கு மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டது அதெல்லாம் நீங்கள் பெருமை அடிப்பவர் இல்லையே அப்படிங்கிறாங்க நீங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க என்ன சொல்ல எப்படி சொல்லியிருக்கணும் பெருமை அடிக்க பெருமையோட ஆடை அப்படி சொன்னேன் பெருமை அடிப்பவங்களுக்கு பெருமை அடிக்காதவங்களுக்கு இந்த சட்டம் இல்லையே அல்ல பெருமை அடிப்பவருடைய அடையாளம் தான் நான் சொன்னேன் பெருமை அடிக்காதவங்க அவர்களுக்கு மட்டும் சொந்தமான வார்த்தை பெருமானா சலத்தலம் அபுபக்க ரதி சூழ்நாடு நெருக்கமான தோழர் அவங்களுடைய முழு விவரத்தை விளங்கி வச்சிருந்தாங்க அவங்களுடைய முழு குணத்தை விளங்கி வச்சிருந்தாங்க அவங்களுடைய யாரை இடுப்புல நிக்காதுங்கறத விளங்கி வச்சிருந்தாங்க இதெல்லாம் கவனிச்சு பெருமானா சலம் அவர்களுக்கு மட்டும் கொடுத்த அனுமதி இது

ஏ பா போடுறது பாக்குது என்ன அசிங்கமா தொழுவுறீங்க தொழுக மாதிரியா இருக்குது அப்ப தொழுகை எழுத்து முடியலாம் பள்ளிவாசல் எழுத்து முடியலாம் பாக்குறவங்களுக்கு அசிங்கமா இருக்குமா அதனால கரண்டிக்கு மேல ஆட அடிங்க அவசியம் இல்லையா அதனால சகோதரர்களே இப்படிப்பட்ட நரகத்தின் வார்த்தைகளை கேட்டு கரண்டைக்கு கீழே ஆடை அணிந்து பெருமான எச்சரிக்கையின்படி நரகத்திலே ஆடை அணிவதற்கு நீங்கள் ஆயத்தமாகி விடாதீர்கள் காரணமாகி விடாதீர்கள் எந்த ஆடை இருந்தாலும் கரண்டைக்கு தான் அணிய வேண்டும் இல்லங்க நான் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்றேன் இல்ல பெரிய ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றேன் எனக்கு கரண்டைக்கு மேல இருந்தா அசியமா நினைப்பாங்க ஆகையே தாடி வைக்கிறது எப்படி தாடி வைத்தால் இது ஒரு முஸ்லீம் முஸ்லீம் தாடிதான் வைக்கிறார் என்று அடையாளம் ஆகிவிட்டதோ அதே அதேபோன்று கரண்டைக்கு மேல் அணிவதை ஒரு இஸ்லாத்தின் அடயலமாக ஆக்கி விடுவோம் நல்ல முஸ்லீம் பிராக்டிகல் முஸ்லிம் நல்ல மார்க்கப்பட்டுள்ள முஸ்லிம் இவர எப்ப தாடி வச்சிருப்பாரு தொப்பியோட இருப்பாரு கரண்டைக்கு மேல டிரஸ் போட்டு இருப்பாரு என்று நிலையை உருவாக்குவோம் அதனால சகோதரர்களே இந்த மாதிரி அற்பத்தனமான வாதங்களை வைத்து அபூபக்க صدیق صدیق ரலியல்லாஹு அலைஹி வரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அபூபக்கர் தனிமனிதனாக கொடுத்த அனுமதி அது என்ன காரணத்துல அது ஏன் இடுப்புல ஆடை வைக்க மாட்டேங்கிறத يا அதனால அவுண்டு விழுந்திருது இறங்கிடுது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பரவாயில்லை நீங்க பெருமை அளிப்பவர் இல்லை அப்படின்றனால இது அவபக்க சிந்திய கதையை இல்லாத அவர்களுக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் கொடுக்கப்பட்ட அனுமதி இந்த மாதிரி பல நேரங்கள் சொல்ல மத்த சில ச சஹாபாக்களுக்கு ஸ்பெஷல் பெருமிஷன் கொடுத்துருக்காங்க பல நேரங்களில் அந்த மாதிரி பெர்மிஷன் இது அதனால கரண்டைக்கு கீழே ஆடை அணிவது மிக பெரும் பாவம் அது நரகத்தினுடைய ஆடை என்று பெருமானா சில எச்சரிக்கிறாங்க நாளை மறுமையிலே அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் நம்மளை பரிசுத்தப்படுத்த மாட்டான் பாவங்களை மன்னிக்க மாட்டான்ங்கிற அளவுக்கு சொல்லலாம் உண்மையை எச்சரிக்கிறாங்க அதனால கரண்டைக்கு கீழே எந்த ஆடையும் அது ஆஹ் அரபிகள் அணியக்கூடிய சவுப்பு பாயாவாக இருந்தாலும் சரி அல்லது சாதாரண மக்கள் ஆசிய மக்கள் அணியக்கூடிய லுங்கி போன்றவை இருந்தாலும் சரி அல்லது இருந்தாலும் சரி பைஜாமாவாக இருந்தாலும் சரி எந்த ஆடையாக இருந்தாலும் ஆண்கள் கரண்டைக்கு மேல் அணிய வேண்டும் இதுதான் திருமணத்தில் உத்தரவு